இதுபோன்ற திடல் தட போட்டி வழியாக சிறந்த விளையாட்டாளர்களை அடையாளம் காண முடியும். அவர்களுக்கு முறையான பயிற்சிகளை தொடர்ந்து வழங்கினால் நாட்டிற்கு பெருமை தேடித் தரும் சாதனை வீராங்கனையாளர்களாக உருவாக்க முடியும். நெகிரி செம்பிலானில் IRC club ஏற்பாட்டில் இங்கு சிரம்பான் பண்டார் ஸ்ரீ செண்டாயன் அரேனா IRC விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இவ்வாண்டுக்கான தேசிய சிறார் திடல் தட போட்டியை சிறப்பு வருகை புரிந்த மாஸ்டர் அத்லெட்டிக் ஆஃப் சிங்கப்பூர் அமைப்பின் துணைத் தலைவர் சாமுவேல் வீரா சிங்காரம் அவ்வாறு கூறினார். இதற்கான தொடர் முயற்சிகள் தொடர்ந்து இப்போட்டிக்கு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறிய அவர், இப்போட்டிக்கான ஏற்பாடுகளுக்கு பல்வேறு உதவிகளை நேரடியாக வழங்கவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இந்த அமைப்பின் உதவித் தலைவர் கமாரியா கூறுகையில், இந்த போட்டி ஆச்சரியம் தரும் ஒரு போட்டியாக இருப்பதை காண முடிந்தது. மிக சிறப்பான ஏற்பாடுகள் என புகழாரம் சூட்டினார். இதனிடையே அந்த அமைப்பைச் சேர்ந்த Singapore Selvarajan, Malaysia athletic federation அமைப்பின் செயலாளர் தியாகராஜன் ஆகிய இருவரும் இப்போட்டி நல்ல முயற்சி, சிறந்த ஏற்பாடு, எதிர்பார்த்த அடைவு நிலை என கூறினார்கள். இதனிடையே முன்னாள் தேசிய பெருநடை வீரர் மோகன் கூறுகையில், இப்போட்டிதான் தொடக்கம். தொடர் சாதனைகளை விளையாட்டுத் துறையில் தொடர்ச்சி இருந்தால் இவர்களால் நிச்சயம் சாதனை படைக்க முடியும். இளம் விளையாட்டு வீரர்கள் அடையாளம் காண ஏற்பாட்டாளரும் பயிற்றுனருமான தமிழ்ச்செல்வி மேற்கொண்டுள்ள முயற்சிக்கு துணை நிற்போம். நல்ல முயற்சி, சாதனை முயற்சி என முன்னாள் SEA Games தங்கப்பதக்க சாதனையாளருமான மோகன் அவ்வாறு கூறினார். IRC கிளப்பின் தலைவர் டத்தோ ரகுநாதன் வெற்றி பெற்ற மற்றும் பங்கெடுத்த எல்லா போட்டியாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் போட்டியை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கும் கோச் செல்வி என்ற தமிழ்ச்செல்வி மற்றும் அவர் தலைமையிலான குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார். இறுதியாக விண்வெளி மக்கள் டிவிக்கான செய்தியில், கொட்டும் மழையில் பாராமல் தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள், பயிற்றுநர்கள், பெற்றோர்கள், எனக்கு தோள் கொடுத்த ஏற்பாட்டு குழுவினர்கள் அனைவருக்கும் நன்றியை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டார். இந்த ஏற்பாடுகளுக்கு இன்று மட்டுமல்ல எல்லா காலகட்டத்திலும் பக்கபலமாக இருந்து வரும் IRC தலைவர் டத்தோ ரகுநாதன் மிகப்பெரிய அளவில் ஆதரவு வழங்கிய மைலோ நிறுவனம், மலேசிய athletic of federation, master athletic of Singapore, multiple events sporty buds of Singapore, Vinvizhi மக்கள் டிவி மற்றும் எல்லா வகையில் ஆதரவு கரம் நீட்டிய அனைவருக்கும் ஏற்பாட்டுக் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதாக தமிழ்ச்செல்வி கூறினார்.
வணக்கம், நான் கோச் மோகன், ஆர் மோகன், தேசிய முன்னாள் பெருநடை வீரர், சீ கேம் தங்கப்பதக்கம் பெற்ற 1995இல் நெகிரி கோச், மலேசியா கோச். இது இன்றைக்கி செஞ்ச இந்த ஐஆர்சியோட கோச் செல்வி இன்றைக்கி வருங்கால இளைஞருக்கு பாண்டி ஸ்கில்ல பத்தி ஸ்கில்ல நல்லா சிறப்பாக இருந்தது. அவங்க இந்த போட்டியில் தான் ஆரம்பித்து அவங்க இன்னும் படிப்படியாக போய் இன்னும் முன்னேற்றம் நல்லா இந்தியாவில் நல்லா வரணும் ஸ்போர்ட்ஸ் இதில். அப்புறம் சீனியரு நேஷனலுக்குலாம் போகணும். இதுதான் ஒரு கிராஸ் ஒரு அடிப்படை. நிறையா பேர் இன்றைக்கி ஐஆர்சியோட மெம்பர்ஸ் எல்லாம் வந்து போய் செஞ்சாங்க. மலேசியா பூரா எல்லா பார்ட்டிசிபென்ட் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வகையில் ஒரு செல்வி ஐஆர்சிக்கு எல்லாம் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ரொம்ப
சந்தோஷமாகவும் செஞ்சாங்க. எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடிந்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. எனக்கு ஸ்பான்சர் பண்ணதுக்கு மைலோ, அவங்களுக்கு ரொம்ப மெயின் ஸ்பான்சர், அவங்களுக்கு நன்றி. அப்புறம் சிங்கப்பூரில் ஸ்பாட்டி புக்ஸ் வந்திருந்தாங்க, மாஸ்டர் சிங்கப்பூர் வந்திருந்தாங்க, ஸோ ஃபெக்ஸ்மோ, ஸோ அவங்களாம் சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களும் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் இந்த வகையில் வந்து நன்றி கூறுகிறேன். அனைத்து மாணவர்களுக்கும் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்வு வந்து சந்தோஷமாக முடிந்ததுக்கு அனைவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறோம். ஐஆர்சியோட இந்த சிறுவர் ஓட்டப்பந்தய போட்டிகளில் கலந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சிங்கப்பூர்லேருந்து மொத்தம் 6 பேர் வந்திருக்கிறோம். நான் வந்து மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக்ஸ் சிங்கப்பூரோட துணைத் தலைவர். என்னோட 4-5 கோச் வந்திருக்கிறாங்க. அவங்க இந்த நிகழ்ச்சி ஏற்பாளருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ நாங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கிறனால மீண்டும் மீண்டும் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஐஆர்சியில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து ஏற்பாடு பண்ணுறது பிள்ளைகளுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும். அவங்க வந்து பல விளையாட்டுத் துறையில் தேர்வு பெற சந்தர்ப்பம் கிடைக்கும். அவங்க வந்து அவங்களோட இந்த ஏற்பாட்டில் அவங்களோட ஆர்வத்தை தூண்டுறது மாதிரி இருக்கும். அவங்க அந்த ஆர்வத்தில் வருங்காலத்தில் வந்து நெகிரி செம்பிலானுக்கு அல்லது மலேசியாவுக்கு அனைத்துலக ரீதியில் வந்து கம்பீட் பண்ணுற ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரும்.
So organized by IRC Negeri Sembilan. It's a very good thing. ரொம்ப கஷ்டப்பட்டு வருஷம் வருஷம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. Keep up. Very good.
வணக்கம், என் பேர் செல்வராஜன். நான் சிங்கப்பூர்லேருந்து வரேன். சிங்கப்பூர் மாஸ்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து வரோம். ஆனால் இன்றைக்கி உள்ள நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதிகமான பிள்ளைங்க பங்கு பெற்றாங்க. ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் மேற்கொண்டும் வருஷம் வருஷம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
Good afternoon. My name is Kamaria and I'm from Singapore. And I'm quite surprised to see the function here. The events are so good.
Very different from when I grew up with sports. And these are all the future citizens. I wish them all the best. Thank you.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.